தொடர்ந்து எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப்பின் நூல்கள் பற்றிய விமர்சன உரைகள் தொடங்குகின்றன. தொடக்கமாக இஸ்மாயில் மற்றும் பூனைகளில்லா உலகம் மொழிபெயர்ப்பு நாவல்கள் குறித்து கவிஞர் சீவகன் விமர்சன உரையை வழங்குவார்கள். அவர்கள் பற்றிய சிறு அறிமுகம். இயற்பெயர் கார்த்திக், புதுக்கோட்டையில் பிறந்தவர். ஜமால் முகமது கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் பயின்றவர். கதவு இதழில் கவிதைகள் எழுதத் தொடங்கி நடுகல் இதழில் சீவகன் என்ற புனைப்பெயரில் கவிதைகள் எழுதி வருகிறார். ஆங்கிலத்தில் கீட்ஸ், ஷெல்லி போன்ற கவிஞர்களை விரும்பி வாசிப்பவர். தமிழில் பிரான்சிஸ் கிருபா, விக்ரமாதித்தன், நகுலன் ஆகிய கவிஞர்களின் படைப்புகளை விரும்பி வாசிப்பவர். கவிதைகள் வாசிப்பதிலும் இலக்கியங்கள் குறித்து பேசுவதிலும் அலாதியான விருப்பம் கொண்டவர். மேலும் ஓவியத்திலும் திரைப்படம் பார்ப்பதிலும் ஈடுபாடு கொண்டவர். இப்பொழுது கவிஞர் சீவகன் அவர்களை உரை நிகழ்த்த அழைக்கிறேன்.
நல்லதொரு வாய்ப்பை நல்கிய எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப் அவர்களுக்கும் சீர்மை பதிப்பகத்திற்கும் எனது நன்றியோடு இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து வாசகர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த முதலில் இந்த பூனைகளில்லா உலகம் மற்றும் இஸ்மாயில் நாவலை ஒரு ஒரு வகைமைக்குள்ளே கொண்டுட்டு வந்து அந்த நாவலுக்குள்ளே போகலாம். அதாவது ஆங்கில இலக்கியத்தில் நாவல்கள் வந்து வகை வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது கடிதத்தை வச்சு எழுதக்கூடிய நாவல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எபிஸ்டலரி அப்படின்னு சொல்லி இந்த நாவலை வகைப்படுத்துவாங்க. அடுத்தது சோசியல் நாவல் அப்படின்னு சொல்லப்போ சூழலில் சார்ந்து இயங்கக்கூடிய நாவல் சொல்லலாம். அதாவது இஸ்மாயில் வந்து சூழலிய நாவல், கடித தொடர்பாக இயங்கக்கூடிய நாவல்னு சொன்னோம்னா பூனைகளில்லா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ஆரம்பிக்கலாம். மொழிபெயர்ப்பை குறித்து பேசுகிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா என்பதை தவிர்த்து இதை பற்றி என்னுடைய அனுபவங்களை சொல்லி அப்படி தான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு ஆசிரமத்துலேருந்து ஒரு குருவும் சீடனும் ஒரு தெரு வழியாக நடந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்போ ரெண்டு பேருக்கு எதிர்த்தாப்புல அந்த தெருவில் ஒரு டூ வீலரில் ஒரு நபர் போயிட்டு போயிட்டுருக்கார். அதை குரு பார்த்துட்டு, சீடனே அவரை பார்த்தா உனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சீடன் சொல்கிறான், குருவே குருவே, இது மாதிரி யாரையும் நம்ம தப்பாக எடை போடக்கூடாது. ஆனால் எனக்கு நான் வந்து ஒரு ஒரு அறிதலில் சொல்கிறேன், அவர் பார்க்குறதுக்கு ஒரு படிக்காதது போல் ஒரு சாதாரணமாக தெரிகிறார் அப்படின்னோடனே, ஆமாம் நீ சொல்கிறது சரிதான், பார்க்குறதுக்கு படிக்காத போல தான் இருக்கார், ஆனால் அவர் பார்த்தோன்னா மிகப்பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லுவார். இவன் வந்து பிரமிப்பாக பார்ப்பான், பணக்காரரா, எவ்வளோ பெரிய பணக்காரர் அப்படின்னோன்னா குரு சொல்லுவார், இந்த ஊரே வாங்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு. அவ்வளோ பெரிய பணக்காரரா அப்படின்னு சொல்லுவான். ரொம்ப பிரமிக்காத, அவர்கிட்ட எவ்வளோ வேணால் சொத்து இருக்கலாம், ஆனால் அவருக்கு இலக்கியம் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னு ஒரு கதை இருக்குது.
அப்படியே இந்த இலக்கியத்தை ஒரு ஒரு கொடையாக இப்போ நம்ம வந்து நினச்சிக்கலாம். அந்த கொடையில் வந்து இந்த லிட்ரரி ஃபார்ம்ஸ், கவிதை, நாவல், கிரிட்டிசிசம் அதெல்லாம் ஒரு இதில் இருக்கட்டும். இதில் வந்து இந்த லிட்ரரி ஃபார்ம் லிட்ரரி ஃபார்ம்ஸோட ஒரு ஒட்டுண்ணியாக வந்து மொழி மொழிபெயர்ப்பை எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா ஒரு படைப்பை கொடுத்தாதான் ஒரு மொழிபெயர்ப்பை கொண்டுட்டு வர முடியும். அப்போ ஒரு ஒட்டுண்ணின்னு நம்ம நினச்சிக்கலாம். இந்த பதினைந்தாம் நூற்றாண்டில் அப்படிங்கிறப்ப அந்த காலகட்டத்தில் தான் பிரிண்டிங் ப்ரெஸ்ன்னு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது குட்டன்பெர்க் அவர் தான் ஆரம்பிக்கிறாரு, கண்டுபிடிச்சி ஆரம்பிக்குது. போக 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 மொழிபெயர்ப்பும் சார்ந்து மற்ற துறைகளும் இப்படியே எவால்வ் ஆகிட்டே இருக்கிறப்போ வாரி சொல்லுவார் இல்லையா, பிற நாட்டு சாத்திரங்கள் நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழில் மொழிபெயர்த்தல் வேண்டும். அப்படி இந்த மொழிபெயர்ப்பும் ஒரு இலக்கியத்தில் ஒரு முக்கிய பங்காக இப்போ இருந்துக்கிட்டு வருது. அதை தவிர்க்க முடியாது. அதனால் ஒரு மொழிபெயர்ப்பும் ஒரு இலக்கியத்தில் ஒரு முக்கியம்னு சொல்லிக்கலாம் சொல்லிக்கிறதும் அதான் உண்மை. அப்படி பார்க்குறப்போ பூனைகளில்லா உலகம் அப்படி அந்த நாவல் எடுக்கிறப்போ அதை குறித்து நிறையா தகவல் சொல்லலாம். ஆனால் எனக்கு அந்த நாவலை ஃபஸ்ட்டு பூனைகளில்லா உலகம்னு ஒரு பத்து பேஜ் தாண்டுறப்போ எனக்கு என்னென்னா ஒரு டமஸ் ஒரு நாடக ஆசிரியர் ஞாபகம் வந்தார். எப்படின்னா டாக்டர் ஃபாஸ்டர்ஸ்னு ஒரு இது நாடகம் இருக்கும். அதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா கிறிஸ்டோபர் மார்லோ. அந்த நாவல் அது அந்த ட்ராமாவில் என்னென்னா டாக்டர் ஃபாஸ்டர்ஸ்னு ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான்னா பிளாக் மேஜிக் கற்றுக்குவான். அவனுக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவான், பிளாக் மேஜிக் மூலியமாக ஒரு ஈவில் வந்துடும். ஈவில் இந்த இதே கதை தான் அதுலேயும் வரும் பூனைகளா உலகத்துலேயும். இந்த ஈவில் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உனக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன், அதாவது நீ விருப்பப்படுறியோ இல்லையோ, நீ என்னென்ன கேட்குறியோ எல்லாத்தையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஈவில் சரி ரெண்டு பேருமே ஒத்து அக்ரிமெண்ட் போட்டுக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த காலக்கெடு முடிஞ்சோடனே ஈவில் வந்து உன் உயிரை பறிச்சுட்டு போயிடும். இது வந்து ஒரு கதை, ஒரு ட்ராமா. அப்படி பார்க்கும்போது பூனையில்லா உலகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இறக்கும் தருவாயில் அந்த ப்ரொட்டகனிஸ்ட் இருக்கான். அதாவது பிரெயின் டியூமர்னால இறக்கும் தருவாயில் இருக்கிறப்போ ஒரு ஈவில் வந்து அவன் முன்னாடி வருது. வந்துட்டு இந்த உலகத்துலேருந்து ஒரு பொருளை மறைய வச்சா நீ ஒரு நாள் உயிர் வாழலாம் அப்படிங்கிறப்போ ஆச்சரியப்படுவான். எப்படி சொல்கிற, இதை எப்படி நம்புறது அப்படின்னோன்னா அந்த ஈவில் சொல்லும். ஒரு ஆதி ஆகமத்துடைய ஒரு கதை ஒன்று இருக்கும் இல்லையா, ஆதாம் ஏவாள் கதையை சொல்லிட்டு இந்த உலகம் ஏழு நாள் படைக்க படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறப்போ சரி அப்படின்னு சொல்கிறப்போ மொதல் நாள் என்ன மறைய வைக்கலாங்கிறப்போ அலைபேசியை மறைய வச்சுருவாங்க. அலைபேசி இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா அந்த ஒரு கேள்வி வந்து அவன் கேட்பான். நல்லது தானே, இந்த உலகத்துக்கு நம்ம நல்ல காரியம் தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி மறைய வச்சலாம்னு சொல்லிடுவான். அடுத்த கட்டத்து பார்த்தோம்னா திரைப்படங்கள், திரைப்படங்கள் இல்லாமல் இருக்க முடியுமா, இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த கட்டத்துக்கு நகருவான். அப்படிங்கிறப்போ கடிகாரத்துக்கு வருவாங்க. கடிகாரத்துக்கு இல்லாமல் போனால் இந்த காலங்கள் எதுவுமே இருக்காதே, இன்னைய நாள் அடுத்த நாள் நேற்றைய நாள் அப்படின்னு ஒன்று இருக்காது அப்படிங்கிறப்போ பரவாயில்ல அதையும் இது பண்ணிடலாம். ஏன்னா அவனுக்கு வாழக்கூடிய ஆசை, மனிதனுடைய ஆசையே என்னென்னா ட்ரிகர் பண்ணிவிட்டா போதும் அவன் அவன் தன்னால் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான். அப்படிங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறைய வச்சுட்டு வந்துட்டான். அடுத்த கட்டமாக கடைசியாக வந்து பூனைகளை மறைய வைக்கலாமா அப்படின்னு அப்படின்னு சொல்லுவான். அதாவது ஈவில் சொல்லுவோம், பூனைகளை மறைய வைக்கலாமா அப்படிங்கிறப்போ இவன் சொல்லுவான் பூனைகள் இல்லா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். அதாவது அம்மா சொல்லுவாங்க இல்லையா, நீ வாழ்றதுக்காக நீ வேறுத்தவங்களை வந்து மறைய வைக்கிறதையோ வேறுத்தவங்களை இது பிடுங்குறதையோ அது திருட்டுத்தனம், அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஞாபகம் வரும்.
அதையும் கொஞ்சம் நான் நினப்பு நினச்சிட்டே இருக்கையில் அடுத்த நாள் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா அவன் சொல்லுவான், நான் உலகத்தில் இல்லாமல் போனால் என்ன நடக்கும் அந்த உலகத்தில் அப்படின்னு யோசிப்பான். இந்த உலகத்தில் நம்ம இல்லைன்னா என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. அந்த அந்த தத்துவ ரீதியான வார்த்தைகள் வந்து அந்த சாப்டரில் ஒரு முழுக்க இருக்கும். அது படிக்க படிக்க இன்னும் நம்ம ஆர்வத்தை தூண்டும். அடுத்த நாள் கடைசியாக ஏழாவது நாள் வந்து இந்த உலகத்துக்கு குட் பை சொல்கிற மாதிரி தான் இந்த நாவல் இருக்கும். இந்த நாவல் வந்து ஆங்கிலத்தில் படித்ததை விட தமிழில் வந்து ஒரு இரட்டிப்பு அனுபவம் தான் எனக்கு கொடுத்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், முதுகலையில் வந்து இந்த நாவல் எடுத்து தான் நான் ப்ராஜெக்டே பண்ணேன். அதாவது ஃபிலாசபி அண்ட் இம்ப்ளிகேஷன், இந்த நாவலில் இருக்கக்கூடிய ஃபிலாசபி அண்ட் இம்ப்ளிகேஷன் அந்த தூ இந்த தலைப்பில் தான் எடுத்து பண்ணேன். அப்படிங்கிறப்போ இந்த மொழிபெயர்ப்பு இந்த நூலில் எப்படி இருக்குது அப்படின்னா, மொழிபெயர்ப்பும் ஒரு வகையான கலை, அதுக்கும் கொஞ்சம் மெனக்கடல் வேணும். நம்ம சர்வசாதாரணமாக சொல்லிட முடியாது, படைப்பு வேறு மொழிபெயர்ப்பு வேறு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மொழிபெயர்ப்புக்கும் ஒரு மெனக்கடல் இருக்குது. இப்போ வந்து அந்நிய மொழியிலிருந்து நம்ம தமிழுக்கு, அதாவது தாய்மொழிக்கு நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறப்போ அதுக்கு நிகரான ஒரு சரியான சொல்ல போட்டால் தான் அந்த மொழிபெயர்ப்பு சரியாக இருக்கும். வெறும் டெக்ஸ்ட்டை மட்டும் மொழிபெயர்ப்பு பண்ணுறதை விட டெக்ஸ்டோடு சேர்த்து அந்த உணர்ச்சிகளையும் எடுத்தால் தான் அந்த மொழிபெயர்ப்புக்கு அழகு. ஒரு படைப்புக்கு ஒரு கோட்பாடு சொல்லலாம் இல்லையா? படைப்பு என்பது அப்படின்னா என்ன? வெறும் பார்க்குறது மட்டும் படைக்கக்கூடாது, நீ என்ன உணர்வியோ அதை தான் படைக்கணும், அதுதான் உண்மையான படைப்பு அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்குது. ஸோ அது மாதிரி தான் இந்த மொழிபெயர்ப்புக்கும் சரிப்பட்டு வரும். ஏன்னா ஏன்னு சொன்னோம்னா அப்போ தான் வந்து வாசகர்களுக்கு வந்து இது வந்து உண்மையிலேயே தமிழ் தான் எழுதப்பட்டதா இல்லை இந்த மொழியில தான் எழுதப்பட்டதா உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பண்ணால் தான் அந்த மொழிபெயர்ப்பு ஒரு வெற்றி அடைஞ்சதாக தெரியும். இந்த நாவலில் பொறுத்த வரைக்கும் இந்த சென்டென்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போது நார்மலாக I am sorry அப்படின்னு ஒரு இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்குது. நம்ம எப்படி வேணாலும் மொழிபெயர்க்கலாம். மன்னித்து கொள்க, என்னை மன்னிக்கவும், மன்னித்து அருள்க, டைரெக்டாக சாரின்னு கூட பண்ணிக்கலாம். ஆனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் மாறுபடும். அதே போல் தான் இந்த நாவலோட title if cat disappear from the world, உலகத்திலிருந்து இந்த பூனைகள் இல்லாவிட்டால் அல்லது மறைந்து விட்டால் அப்படின்னு கொடுக்கலாம். தலைப்பு அப்படி கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் பூனைகள் இல்லா உலகம் அப்படின்னு கொடுக்குறப்போ வாசகர்கள் வந்து இருக்குது, அது சரியாகவும் பொருந்தக்கூடியதாக தான் இருக்குது. அதுபோல் இந்த நாவலோட முக்கியமான ஃபிலாசபி தாட் அப்படிங்கிறப்போ in order to gain something you have to lose something அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒன்று பெறணும்னா ஒன்றை இழந்து தான் ஆகணும், அதுதான் பிரபஞ்ச நியதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாவல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். இப்படி இந்த மொழிபெயர்ப்புன்னு பார்க்குறப்போ எதுவும் தட்டுப்பாடு இருக்கா வாசிக்கும் போது அப்படின்னா, முதல்ல வாசிக்கும் போது எனக்கு தடங்கள் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஏன் குறைபாடாக தான் இருந்தது. வாசிக்க அடுத்த வாட்டி வாசிக்கிற போது அது வேறு கண்ணோட்டத்தையும் ஒரு ஒரு நம் புது அனுபவத்தையும் தான் கொடுத்தது. அதுபோல் இஸ்மாயில் நாவல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இஸ்மாயில் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த நாவலை பற்றி என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு மூணு நாளாக தான் படித்தேன். அந்த நாவலை பற்றி எனக்கு வேறு விதமான தாட்டு ஓடிக்கிட்டே இருந்தது. படிக்கும்போதே என்னென்னமோ சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னு தெரில. ஆனால் படித்து முடிச்ச போது தான் ஒரு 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 கோட்டில் இந்த நாவலை சொல்லி முடிச்சிடலாம். கதைகளால் இந்த உலகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு, அப்படி தானே? கதைகளால் இந்த உலகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த கதைகளை இந்த ஒற்றை கதை கட்டு உடைக்குது. இதுதான் அந்த நாவலுடைய ஒரு முக்கியமான இது, அவருடைய ஒரு தீம்னு வச்சுக்கலாம். அதுதான் முக்கியமான தீம். அப்படி பார்க்கும்போது இந்த நாவலில் வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு விளம்பரம் வருது. இந்த உலகத்தை மீட்கக்கூடிய விருப்பமான ஒருவர் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வருது.
ஆசிரியர் மாணாக்கரை தேடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு இன்னொரு லைன் சேர்த்து வருது. இதை பார்த்துட்டு ஒருத்தன் எப்பயும் போல தானே, ஒரு குரு குரு இருப்பான், அதுக்கு கீழே சீடர்கள் இருப்பாங்க, ஒரு நித்யானந்த மாதிரி அது மாதிரி வச்சுக்கலாம். அவன் நினச்சிட்டு போகிறான். போகிறப்ப பார்த்தா அங்கே ஒரு கொரில்லா இருக்கவும் ஆச்சரியப்படுறான். சரி கொரில்லா இருக்கே என்ன அப்படிங்கிறப்போ பயந்துடுவான், கொஞ்சம் பயந்துடுவான். அது கொஞ்சம் பேச ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் போகும். கொரில்லா தன்னுடைய அனுபவங்களையும் நம்ம நான் எப்படி பேசினேன், என்னுடைய அறிவு எப்படி எவால்வ் ஆணுச்சு அப்படிங்கிறதையும் அந்த சீடனாக வந்து வரக்கூடியவன் வந்து தன்னை ரெண்டு பேரும் அனுபவம் அறிமுகப்படுத்திருக்குவாங்க. இப்போ நீ எதுக்கு இந்த உலகத்தை மீட்கணும்னு வந்த அப்படின்னா, தெரியல நான் வந்திருக்கேன், எனக்கு ஒரு ஆர்வம், அதனால் வந்தேன் அப்படின்னு. சரின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கதை நகரும். கதை நகர்றது மெயினான ஒரு தீம் அப்படின்னு சொல்கிறோன்னா அந்த கலாச்சார தாய் அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கும். அதுபோல் எடுப்பவர்கள் வெளியேறுபவர்கள் அப்படின்னு இருக்கும். இப்போ கரண்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுங்கிறது தான் எடுப்பவர்கள், வெளியேறுபவர்கள்னா காட்டு மிராண்டின்னு சொல்லக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரு வகையாக வந்து பிரித்து தான் இந்த நாவல் நடக்கும். அதுபோல் இந்த உணவு சங்கிலி, இந்த இந்த சமூகம் வந்து பல கட்டமைப்புகளால் வந்து இருக்கக்கூடியது. ஒரு உயிரினம் இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இங்கே இருக்குது. ஒரு உயிரினம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணவு சங்கிலி வந்து பாதிக்கப்படும். அதுபோல் கலாச்சாரம், அதாவது அது அது இல்லாமல் இதிகாசங்களையுமே இந்த நாவல் வந்து சுத்தமாக உடைக்குது. எப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கிரீக் மித்தாலஜியில் வந்து அக்கிலீஸ்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அதுபோல் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய துரியோதனன் அந்த ஒரு கேரக்டர் இருக்கும். இந்த கேரக்டர் ரெண்டுமே ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட ஒரு ஓரளவு ஒத்துப்போங்க கேரக்டர்கள். அப்போது இந்த கதைகள்லாம் எங்கேருந்து வருது? எங்கேயோ ஒரு கதையிலிருந்து தான் மக்கள் ஒவ்வொரு மக்களும் தனக்கேற்ற மாதிரி அந்த கதைகளை மாற்றிக்கிறாங்க. அதுபோல தான் இந்த கதைகளில் வந்து இந்த நாவல் வந்து இந்த புராணங்களை எல்லாத்தையுமே கட்டு உடைக்குது. கடைசியாக பார்த்தோம்னா இந்த நாவல் வந்து வாசிக்கும்போது ஒரு நல்ல தொடக்கமாக நல்லா அது தடங்கள் இல்லாமல் போய்கிட்டே தான் இருக்குது. பூனைகள் இல்லா உலகத்தை விட இது கொஞ்சம் ஒரு பெரிய நாவல் தான். ஆனால் பூனைகள் இல்லா உலகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இவர் பூனைகள் இல்லா உலகம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு புனை உலகம் நான் வாசிச்சிருக்கேன். அப்படி பார்க்கும்போது பூனையில்லா உலகம் வந்து இவர் எழுதினாரா இல்லை மொழிபெயர்த்தாரா அப்படின்னு தான் எனக்கு என்னன்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு புனைவுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து இதில் அதிகமாக காணப்படுது. எப்படின்னு பார்த்தோன்னா விவிலியத்தில் அந்த வரிகள்லாம் வரும் இல்லையா, இந்த சின்ன சின்ன சென்டென்ஸ் வந்து போடுவார். இப்போ இஸ்மாயிலில் பார்த்தோம்னா மேய்ப்ப மேய்ப்பவர்னு போடலாம், ஆனால் மேய்ப்பன் போடுவார். அந்த சின்ன சின்ன இடங்கள்ல வந்து நான் ரசிக்கக்கூடிய இடமா இருக்கும். அதுபோல் சிறு வயதுன்னு போடலாம், ஆனால் அவர் சிறுவம் அப்படின்னு போடுவார். புனை உலக பூனைகளா உலகம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு நூலுமே ஒப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட அதாவது ஒரு செறிவான மொழிபெயர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சு சுத்தமாக அதில் குறைபாடுகள் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து மூல மொழியிலேருந்து சொல்லலாம். இப்போ இன்னொரு கருத்து இருக்குது, மொழிபெயர்ப்பு என்பதே மூல மொழியை சிதைப்பது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அது சில நேரங்களில் அது பட்டு உடைக்கலாம். ஏன்னா அந்த அந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த நூல் வந்து அந்த மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டதா அப்படின்ற உணர்வை கொடுத்துச்சுன்னா அந்த அந்த உணர்வை வந்து அந்த கோட்பாடாக நம்ம கட்டு கட்டு உடைக்கலாம். வாக்கிய வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி.
செறிவானதொரு விமர்சனத்தை வழங்கிய கவிஞர் சீவகன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.